அம்மா இருந்தப்போ வாங்கின பஸ்ஸு, இவங்களா எந்த பஸ்ஸையும் வாங்கலை. நேற்று அந்த துறை அமைச்சர் டக்குன்னு மைக்கை பிடிச்சி என்ன சொல்கிறாரு, நாங்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் ஒழுங்காக பஸ்ஸெல்லாம் போயிட்டுருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் நான் வர்ற வழியிலெல்லாம் மக்கள் என்ன சொல்கிறாங்க, இதே தான் திருப்பி திருப்பி சொல்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்களுக்கு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவங்களே சொன்னது தான், இந்த தேர்தலப்போ இவங்களே பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் வந்தோடனே கொண்டு வர்றோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து 3.5 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் கொண்டு வரல. அது மட்டும் இல்லை, அகவிலைப்படி அவங்களுக்கு கொடுப்பாங்க, அதுலேயும் வந்து பல மாதமாக அவங்களுக்கு அந்த படி பணத்தையும் கொடுக்கல, அதுவும் நிலுவையில் அப்படியே நிற்கிது. அதை இல்லாமல் இன்னொன்று சரண் விடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்னா இப்போ உண்மையே என்னன்னா அரசாங்கத்தில் கிட்டத்தட்ட 30,000 பேருக்கு மேலே காலி பணியிடம் இருக்குது. பதவியிலேருந்து அவங்க பதவி முடிஞ்சு போன இடத்துக்கு புதுசாக ஆளை போடணும் அரசாங்கத்துக்கு. அந்த மாதிரியே 30,000க்கு மேலே பணியிடங்கள் காலியாகவே இருக்குது. அதனால் என்ன ஆகுது, ஏற்கனவே வேலை செஞ்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை பளு அதிகமாகுது. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு வருஷத்துக்கு இவ்வளவுன்னு லீவு கொடுப்பாங்க. அந்த லீவையும் அவங்க வந்து எடுத்துக்க முடியலை. ஏன்னா வேலைக்கு ஆள் பற்றாக்குறை, அவங்களே செய்ய வேண்டியதாக இருக்குது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, சரண் விடுப்பு அப்படின்னா என்ன, சரண்டர் பண்ணுறது, கொடுக்கறது. நான் வந்து லீவை எடுத்துக்கலை, அந்த 15 நாளோ 10 நாளோ அதுக்குரிய சம்பளத்தை கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. இது மாதிரி கொடுத்து அம்மா அரசாங்கத்தில் பணமும் கொடுத்துருக்கோம் அவங்களுக்கு. ஆனால் இந்த அரசாங்கம் பணம் அவங்களுக்கு கொடுக்க மாட்டேங்குது, வேலையை வாங்கிக்கிட்டு. ஆனால் அதுக்கு வந்து அவங்க லீவு எடுத்துக்காமல் வேலை செய்கிறாங்க. அதுக்குள்ளே சம்பளத்தை கொடுக்கணும்ல, எத்தனை நாள் வேலை செஞ்சுருக்காங்களோ அதையும் கொடுக்கல. அது வேற. இப்போ சென்னையெல்லாம் எங்கே பார்த்தாலும் அரசு ஊழியர்கள்லாம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே போல் ஆசிரியர்கள்னு எடுத்திங்கன்னா அதுலேயும் பிரச்சனை, எல்லாத்துலேயும் பிரச்சனை மேலே பிரச்சனை.